முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு முறையாவது நான் சொல்வதை கேள். உன்னை கெஞ்சி கேட்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை முழுமையாக மாறப்போகின்றது. ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய கஷ்டமான இந்த வாழ்க்கை, உன் போராட்டமான வாழ்க்கை, பிரச்சனைகள் அனைத்தில் இருந்தும் நீ இப்பொழுது விடுபட போகின்றாய். உனக்கு யார் கஷ்டத்தை கொடுத்தார்களோ அவர்களே மனம் வருந்தி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போகின்றார்கள். தான் செய்த தவறை உணர்ந்து கொள்ளும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இது நாள் வரை கஷ்டத்தை மட்டுமே சந்திக்கின்றாய். எப்பொழுது மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நான் பார்ப்பேன் என்று கேட்டுக்கொண்டு இருந்தாய் அல்லவா? இனிமேல் நீ சந்தோஷ பாதையில் பயணம் செய்ய போகின்றாய் தங்கமே. உன் மனதில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் அத்தனை பாரங்களும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னுடைய குடும்பத்தினரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அழுது கொண்டு இருந்தாய் அல்லவா? அனைத்தும் சரியாக போகின்றது தங்கமே. உன்னை விட்டு விலகி இருப்பவர்களுக்கு நீ தவறாக தெரியலாம். நீ நெருங்கிய பழகியவன் கூட தீயவன் என்று உணரலாம். நீ நல்லவன் என்று சொல்லிவிட்டு பின்னால் உன்னை பற்றி புறம் கூறலாம். ஆனால் நீ செல்லும் வழி சரியாக இருந்தால் என்றாவது ஒரு நாள் அனைவருக்கும் மிகச் சரியாக நீ தெரிவாய். நீ நீயாக இரு. இது உனக்கான வாழ்க்கை. நீ இந்த வாழ்க்கையில் ஜொலிக்க போகின்றாய். அப்பொழுது இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் உன்னுடைய வார்த்தைகளை கேட்கப் போகின்றார்கள். அந்த நாள் மிக மிக அருகில் நெருங்கி விட்டது என்பதை மட்டும் மனதிற்குள் வைத்துக்கொள் தங்கமே. உனக்கான எல்லை எது என்பது உன் மனதிற்கு நன்றாக தெரியும் போது அடுத்தவர்கள் பேசும் விமர்சனங்களை பற்றி நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? மற்றவர்கள் சொல்வது உன் பாதையை தீர்மானிக்க முடியாது. தேவையற்ற கவலைகளை விட்டுவிடு. உன் முயற்சியில், உன் உண்மையில், உன் நம்பிக்கையில் நிலைத்திரு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருக்கின்றேன். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லும். நிச்சயம் நீ வெற்றியின் பாதைக்கே செல்வாய். நான் செல்ல வைப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.